சாமி யாருக்கு படி அளக்கும்? அது என்னங்க படி அளக்கும் அப்படின்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கறதா? இல்லை. படி அளக்கிறதுனாலே செல்வத்தை அள்ளி கொடுக்கறதானாங்க அப்படின்னு கேட்கலாம். படி அளக்குங்கிறது அதை மட்டும் குறிக்காது. செல்வத்தை கொடுக்கும், வசதியை கொடுக்கும், பொண்ணை கொடுக்கும், பொருளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அதிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும். அதாவதுங்க, சாமி ஏன் படி அளக்கணும்? நமக்கு ஏன் சாமி படி அளக்கணும்? ஏன் அப்படின்னா, நாம் கஷ்டப்படக்கூடாது, தன்னுடைய குலம், தன்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, தாம் பிள்ளைகளுக்கு சரியான கல்வியையும் சரியான ஆரோக்கியத்தையும் சரியான செல்வ வளத்தையும் அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் தான் சாமி படி அளக்கிறது. படி அளக்கிறது எதை பொறுத்து மாறுபடும்? யாராரு எந்தெந்த செயல், அதனுடைய எண்ணம், அதனுடைய வடிவம், அவர்கள் செய்யும் தான தர்மம், இது போன்ற விஷயங்களை வச்சு தெய்வம் படி அளக்கிறது நமக்கு நிர்ணயிக்கப்படும். சரிங்க, நான் நல்லா இருக்கேன், என் சாமி எனக்கு படி அளந்துருச்சு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கிய குறைபாடு இல்லை, வீடு நிறையா நல்லா எனக்கு பணம் இருக்குது, எனக்கு எந்த ஒரு கடன் பிரச்சனைகள் இல்லை, நான் நல்லா இருக்கேன், என் சாமி எனக்கு படி அளக்குது. இது மட்டுமே இருந்தால் தெய்வம் முழுமையாக பேசிடும்னு எடுத்துக்கலாமா? இல்லை. அதாவதுங்க, சாமி படி அளக்கும் அப்படிங்கிறது ஒரு தடவை தான். ஆனால் மற்றொரு முகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சாமி படி அளக்கும் அப்படின்னா அந்த மக்களோட, குலமக்களோட, சாமியாடியோட பேசுறது. எப்படி பேசுறது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு சில பொறுப்புகளை கொடுத்து இதையெல்லாம் நீ கட்டி காத்து வா அப்படின்னு ஒரு சில இது போன்ற அதிகாரங்களையும் கொடுக்கறதையும் படி அளக்கிறதுன்னு நான் சொல்ல வரேன். சரி, அதனால என்ன நன்மை? அப்படி படி அளக்கிறதுல பணம் வராது, கஷ்டம், பணம் வராது. எப்படி சொல்றது அப்படின்னா, பொன் வராது, பொருள் வராது, கஷ்டம் வரும், கண்ணீர் வரும், வேதனை வரும். ஆனால் சாமி முழுமையாக கூட நிற்கும். என்னங்க நீங்கள் சொல்றதெல்லாம் நியாயமா நல்லாவா இருக்கு நீங்கள் ஒரு சில நண்பர்கள் நினைக்கலாம். படி அளக்கிறதுங்கிறது பொண்ணு பொருளை கொடுத்துரும், நமக்கு சந்தோஷமா நம்ம அழகான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஆனால் மற்றும் ஒரு படி அளக்கிறது அப்படின்னா அந்த தெய்வம் செய்கிற வேலையை அந்த மக்களை வச்சு செய்ய வைக்கும், அந்த சாமியாடியை வச்சு செய்ய வைக்கும், அந்த குல மக்களை வச்சு யாரெல்லாம் உண்மையும் நேர்மையும் சத்தியமான வழியில நிற்கிறாங்களோ அவங்கள வச்சு செய்ய வைக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பொன் கிடைக்குமா? பொருள் கிடைக்குமா? அவர்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கிறது கஷ்டம்தாங்க, கஷ்டம்தான். இதை சொல்றேன்னு சங்கடப்படக்கூடாது. கஷ்டம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் எப்படி எதையுமே விரும்பாதோ அதே மாதிரி அந்த நிலையை அந்த தெய்வம் விரும்புகிற மக்களுக்கு கொடுக்கும். ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், நல்ல திறமையை கொடுக்கும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கிற வல்லமையை கொடுக்கும். ஆனால் இது போன்று அள்ளி அள்ளி கொடுத்துறாதுன்னு சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா, தனக்கு நெருக்கமானவங்க, தான் இதயத்துக்கு நெருக்கமானவங்கன்னு ஒரு சில மக்களை அந்த தெய்வம் வச்சிருக்கும்ல, அது போன்ற தெய்வங்களுக்கு தான், அது போன்ற மக்களுக்கு தான் அந்த சாமி இது போன்ற கஷ்டங்கள் கவலைகள் தர்றதுக்கு காரணமா அமையும். சரிங்க, ஏன், என்ன காரணம்? ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டில் அந்த வீட்டோட தலைவன் இருக்காரு அப்படின்னா அவர் படுற அந்த கஷ்டங்கள், அந்த வேதனைகள், அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் எப்படி சொல்றதுன்னா பாதுகாக்கும். அவர் கஷ்டப்பட்டாவது தன்னுடைய குடும்பத்தை நல்லா அழகா வளமாக அவர் வச்சுக்கிடுவார். ஏன், என்ன காரணம்? நான் கஷ்டப்பட்டாலும் என்னுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால. சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா சாமி யாருக்கு படி அளக்கும்னு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, பொண்ணு பொருள் இது போன்ற அந்த செல்வங்களை பெற்றவர்களை விட அதிகமான பாக்கியசாலிகள் யாரு அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அந்த அதிகாரம் பெற்று, அந்த தெய்வத்தோட பார்வை பெற்று, அந்த தெய்வம் இதயத்துக்கு நெருக்கமாக வச்சிருக்க இது போன்று ஒரு சில சனங்க தான், மக்கள் தான், சாமியாடிகள் தான். சரிங்க, அந்த சாமியாடிகள் அது போன்ற மக்கள் என்னென்ன கஷ்டங்கள், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, தனக்கு நடக்கிறத எனக்கு இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அதை படம் போட்டும் காட்டி கொடுக்கும். அதே சமயம் இதுல இருந்து நீ என்னைய காத்து நிக்கணுங்கிற வழிமுறையும் காட்டி கொடுக்கும். அதே சமயம் இது போன்ற ஒரு சில செயல்பாடுகள் கொஞ்சம் வேதனையை, கண்ணீரை, கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, பொண்ணு இருந்துச்சு பொருள் இருந்துச்சுன்னா சனம் கூடும், மக்கள் கூடும், நல்லா எல்லாரும் நம்ம எதிர்பார்ப்பாங்க. ஆனால் எதுவுமே இல்லை, நம்மகிட்ட தெய்வ சக்தி இருந்துச்சு அப்படின்னா யாரும் நம்ம கூட அதிகமாக துணை நிற்க மாட்டாங்க, துணை நிற்க மாட்டாங்க, ஒத்த ஆளாக நிற்பான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நாம நம்ம சாமியை உணர்றோம்ல, அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை, மலவோல தெய்வம்தான் எல்லாம்னு நாம நினைக்கிறோம்ல, அதுதான் நம்மை மற்றவர்கள்ட்ட நெருங்க விடாது. ஏன்? மனசுக்குள்ள ஆயிரம் நினைச்சாலும் அவங்க வெளியே சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில அன்பர்கள் வந்து தெய்வத்தை அதிகமாக நினைச்சு சாமி ஆடி வர்ற நண்பர்கள் வந்து யாருமே இல்லை அப்படின்லாம் ஒரு சில நேரங்களில் கஷ்டப்படுவாங்கல்ல, அவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. நீங்க யாருமே இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, யாதுமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களை சுத்தி நிற்கும். நீங்க அதுல இருந்து நீங்க மனம் கலங்கக்கூடாது. நல்லா தன்னம்பிக்கையோட, யாரும் இல்லாட்டினா என்ன, என் சாமி என்னுடைய தெய்வம் எனக்கு துணையா இருக்கப்பா, என்னைய காக்குதப்பா, என்னைய பாதுகாக்குதப்பா, என்னைய வழி நடத்துதுப்பான்னு நீங்க உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறத நான் சொல்ல வரேன். படி அளக்கிறதுங்கிறது கண்ணீரையும் படி அளக்கும், கஷ்டங்களையும் படி அளக்கும், கவலைகளையும் படி அடைக்கும். ஆனால் கடைசியில அந்த இடத்துல உங்களை எல்லாத்துக்கும் மேல மேன்மையா உங்களை நிறுத்தி வச்சிருக்கோம். அதான் தெய்வம். இப்போ ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், தனக்கு தேவையானது எதையுமே எடுத்துக்க மாட்டார். தான் கஷ்டப்பட்டாவது எல்லாம் இருந்தும் அவர் இருந்தாலும் அதை அவர் அனுபவிச்சுக்க மாட்டார். அவர் ஏன் அதை விரும்ப மாட்டார். அதே மாதிரி தான் அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை நெருங்குற அந்த மக்களுக்கு அதே மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்ல வரேன்.
அதனால் இந்த பதிவில் அன்பர்களுக்கு நான் என்ன தெரியப்படுத்த ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வத்தால் கஷ்டம் வருதா, கண்ணீர் வருதா, கவலைப்படாதீங்க. உங்கள் சாமி உங்களுக்கு நெருக்கமாக இருக்குது. இல்லைங்க சாமி எதுவுமே எங்களுக்கு அள்ளி கொடுக்கல, கவலையே விடாதீங்க. சாமி அள்ளி கொடுத்துச்சு அப்படின்னா அது கொஞ்ச காலம்தான். ஆனால் இது போன்ற ஒரு சில நெருக்கமாக உங்களை வச்சுக்கிச்சு அப்படின்னா காலத்துக்கும் கடைசி வரைக்கும் அந்த தெய்வம் உங்கள் கூடயே இருக்கும். உங்களுடைய குழந்தை போல உங்களை கைப்பிடிச்சு அது கூட்டி போகும். இல்லைன்னா நீங்கள் உங்கள் கைப்பிடிச்சு அந்த சாமி உங்கள் கூட வரும். அதனால் கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. ஒரு சில நேரங்கள்லாம் மனம் ரொம்ப விரக்தி ஆயிரும். என்னடா இனியும் இந்த சாமியை கும்பிடணுமா, இவ்வளவு கஷ்டங்களே, இப்படி யாருமே துணை நிற்க மாட்டாங்களே, யாருமே புரிஞ்சு கொள்ள மாட்டாங்களே, நாம் எதுக்கு, எது தேவையா அப்படின்னா ஒரு சில நேரங்கள் மனம் அப்படியே விரக்தியின் உச்சத்துக்கு போயிடும். எல்லாத்தையும் விட்டு உதறி போயிடலாமான்னு கூட தோணும். அப்படிலாம் நீங்கள் போயிடாதீங்க. அப்படியே நீங்கள் போனாலும் அந்த சாமி உங்களை விடாது. ஒரு சில நேரங்கள் அது போன்று தோன்றும், அது இயல்பு. அது எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. தெய்வத்தால் வர எந்த ஒரு வழிகளாகவும் வேதனைகளாக இருந்தாலும் அதை அழகா அழகா மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கங்க, அதை அனுபவிங்க. அந்த தெய்வமே உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், யாருக்கும் கிடைக்காத ஆறுதலை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும், வலிமையை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், தேவையான அளவு செல்வத்தையும் கொடுக்கும். ஆனால் அதனுடைய பார்வையிலே நீங்கள் இருப்பீங்க. ஏழை வாழ கஷ்டப்படுற அதே சமயம் சத்தியத்தின் வழியில் நிற்கிற மக்களோட பார்வையிலேயே அந்த மக்கள் தான் அந்த தெய்வத்துக்கு பார்வையில் இருப்பாங்க. பார்வை அங்கே தான் விழுகும், உங்களுக்கு தான் விழுகும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு விழுகும். அதனால குல தெய்வத்தை பொறுத்தளவு நம்ம சாமி நமக்கு செய்யலை, நம்ம சாமி நம்மளை காக்கலைன்னு நினைக்காதீங்க. ஒரு சில நேரங்கள் ஒரு சில இழப்புகள் வரலாம். அது கூட ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, பெரும் ஆபத்தை இப்படி நமக்கு தட்டி கொடுத்துருச்சோ, தலைக்கு வந்தது தலப்பாவோட போயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வத்தின் மேலே மேலும் நம்பிக்கை வைங்க, ஊக்கத்தை வைங்க. கண்டிப்பாக அந்த தெய்வம் காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை அப்படிங்கிறத இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.